Praise the Lord. ஒரு வேத பகுதி வாசிப்போம். யோவான் 1ஆம் அதிகாரம் 36-37. இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீசர்களும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இங்க பாத்தீங்கன்னா யோவான் தன்னிடம் நின்று கொண்ட சீசருக்கு இயேசுவை பின்பற்றும்படியாக வழி செய்கிறான். நம்மளும் எத்தனை நபர்களை இயேசுவை பின்பற்றும்படியாக வழி செய்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா இயேசப்பாவை பாத்தீங்கன்னா இயேசுவை கவனித்து பாருங்கள். சாதாரணமாக பார்ப்பதற்கும் கவனித்து பார்ப்பதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. கவனித்து பார்க்கும்போது அவருடைய குணாதிசயங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. அவரை பின்பற்றும்படியாக நம்ம ஏவுகிறது. இயேசுவை தம்மை பின்பற்றி வரக்கூடிய அடிச்சுவடுகளை வைத்து சென்று இருக்கிறார். பாருங்க, நம்ம இயேசப்பாவை பின்பற்றுகிறவர்கள் நம்ம காணப்படுறோமா? யாரை பின்பற்றக்கூடாது? வேதாகம் கூறுகிறது, யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், தீமை செய்ய திரளான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக. பாருங்க, தீமை செய்வதற்கும் தீமை செய்வதற்கு துணை போவதற்கும் நம்ம பின்பற்றக்கூடாது. இங்க பாத்தீங்கன்னா நம்ம தேவைக்காண்டியும் காரணத்திற்காண்டியும் நம்ம அநேகரை பின்பற்றுகிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதாகமத்துல பாக்குறோம், லூக்கா 22ஆம் அதிகாரம் 10-11, நீங்கள் நகரத்தில் பிரவேசிக்கும் போது தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்படுவான். நீங்கள் அவனுக்கும் பின் சென்று நான் என் சீசரன் கூட பஸ்காவை உண்டு பண்ணும்படி தகுதியான இடம் கிடைக்குமான்னு கேட்க சொல்றாரு. பாருங்க, எந்த காரணத்திற்காக தகுதியான இடம், அதாவது பஸ்காவை தன் சீசருடன் உண்ணும்படியாக ஒரு இடத்தை தேடுகிறதுக்காக பின்பற்றுகிறதை நம்ம பார்க்கிறோம். நாமளும் கூட எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம், எங்கே என்று எப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் யாரை பின்பற்றுகிறோம் நம்ம காணப்படுறோம். அடுத்து பாத்தீங்கன்னா 2 குருடர்களை பார்க்கிறோம். வேதாகமத்துல மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், 2 குருடர்கள் இயேசுவ பின்னாடி சென்று தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்குங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப இயேசப்பாவும் அவருடைய கண்களை தொட்டு சுகமடைக்கிறார். பாருங்க, பின்னாடி சென்று சுகமடைகிறதை நம்ம வேதாகமத்துல நம்ம பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், இயேசு தம்முடைய சீசர்களை நோக்கி, ஒருவர் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். பாருங்கள், எப்படி பின்பற்றணும்னு இயேசப்பா கூறுறாரு, தன்னை தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு நடக்கணும்னு சொல்லி. நம்மளும் இங்க பாத்தீங்கன்னா சரீரத்தை மட்டும் குறிக்காம ஒருவர் சிந்திக்கிற, விரும்புகிற, செய்கிற நபரை குறிக்கிறது. தனக்காக வாழ்கிற மனிதனால் தேவனுக்காக வாழ முடியாது. அதை தான் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு நடக்கணும்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஏசப்பாவை பின்பற்றுகிறவர்களாய் நம்ம காணப்படணும். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், திரளான ஜனங்கள் அவருக்கு பின் செல்கிறதை நம்ம வேதாகமத்துல பாக்குறோம். அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்காகவும் அவருடைய போதனைகளை கேட்பதற்காகவும் திரளான ஜனங்கள் அவரை பின் செல்கிறதை நம்ம வேதாகமத்துல பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா சுகம் அடைவதற்காக பின் செல்கிறதை நம்ம பார்ப்போம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல இருந்து 22ஆம் வசனம் வர, அங்க 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ எனக்கு பின் ஏசப்பா பின்னாடி சென்றாவது அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலையாவது நான் தொட்டால் சுகமடைவேன்னு சொல்லி அவர் தொடுறா. அப்போது ஏசப்பா திரும்பி பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். பாருங்க, அவளுடைய வியாதிகள் குணமடைகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏசப்பா பின்னாடி சென்றதுனால அவளுடைய வியாதிகள் குணமடைகிறது. அடுத்து பத்தாட்களும் யாரை எதை பின்பற்றுகிறோம் நம்ம காணப்படுறோம். இங்கதான் நன்மையான காரியங்கள் கிடைக்கிறதுன்ட்டு அநேக நேரங்களில் அநேக இடங்களுக்கு பின் செல்கிறவர்களாய் நம்ம இருக்கக்கூடாது. எல்லாவற்றிலும் புரோஜனமானதை வச்சு நம்ம வந்து பின் செல்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். அது மாதிரி அப்படியேதான் வழி தெரியாதவர்கள் பின்னாடி நம்ம செல்லக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் ஏசப்பாவை மாத்திரம் முன்வைத்து அவருடைய வழி அடிச்சுவடுகளை நம்ம ஃபாலோ பண்றவர்களாய் காணப்படணும். அநேக நேரத்தில தன்னை பின்பற்றும் வரும்படி அழைக்கிறார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 27-28. ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த லேவி என்னும் பேருள்ள ஆயக்காரனை கண்டு என்னை பின் சென்று வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த ஆயக்காரனும் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவருக்கு பின் செல்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் ஏசப்பாக்கு பின்னாடி செல்கிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? அடுத்து பாத்தீங்கன்னா யோவான் 1ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். பிலிப்பியை கண்டு நீ என் பின்னே வா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவனும் என்ன பண்றான், பிலிப்பும் நத்தான்வேலை ஏசப்பா பத்தி சொல்லி நத்தான்வேலையும் அழைத்துட்டு போறான். அது நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம்? எந்த சூழ்நிலையிலையும் ஏசப்பாவை பற்றி பின் செல்கிறவராய் நம்ம காணப்படுறோமா? அது மாத்திரமல்ல, உலகத்தை பார்க்க கூடாது. உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஏசப்பா பின்னாடி நம்ம செல்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். எந்த நேரத்துல எப்பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏசப்பாவை மாத்திரம் முன்வைத்து அவருக்கு பின் செல்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். நம்முடைய வாழ்க்கையில் அது மாத்திரமல்ல, அநேக பேரை ஏசப்பா பாதையில் வழிநடத்துகிறவர்களாய் காணப்படணும். சோஸ்திர ஏசப்பா, உம்முடைய பாதையில் அநேகரை நடத்ததுக்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.